அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv three க்கு ஐம்பது சதவீத சனி பார்வை எத்தனை நாள் உள்ளது? Myv three நிறுவனத்திற்கு மூன்று வகையான சனி பார்வைகளை கடந்த காலங்களில் இரண்டு சனி பார்வையே முடிந்துவிட்டது. குறிப்பாக இந்த இடத்தில் சனி பார்வை இருக்கும்போது பிரச்சனை தொடங்கி வழக்கு தொடங்கி, இந்த இடத்தில் சனி பார்வை இருக்கும்போது முழுமையாக நிறுவனம் தடை ஏற்பட்டது. இப்பொழுது இந்த இடத்தில் சனி இருக்கிறது. தன்னுடைய கடைசி பார்வை, மை சனியுடைய கடைசி பத்தாம் பார்வை, அந்த ஒளி வீச்சு வந்து ஐம்பது சதவீதம் இந்த இடத்திற்கு விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் தான் புதனும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது சனி பார்வையில். இது எத்தனை நாள் இந்த சனி பார்வையில் புதன் கிரகம் இருக்க போகிறது? Myv three தொழிலுக்கான அந்த புதன் கிரகம் எத்தனை நாள் சனி பார்வையில் இருக்க போகிறது என்பதை தெளிவாக சொல்லுகிறேன். Myv three உறுப்பினர்கள் இந்த பல்வேறு காலகட்டங்களில் நீங்கள் சனியால் இந்த நிறுவனம் தடை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அதனால் மன உளைச்சலில் இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது சனி பார்வையும் உள்ளது, குரு பார்வையும் உள்ளது. அப்ப ஐம்பது சதவீத தடைகளும் உள்ளது, நூறு சதவீத நன்மையும் குரு பார்வையும் விழுந்து கொண்டிருக்கிறது. அதனாலே இப்பொழுது சில வகையான நன்மையான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பித்துள்ளது. அது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். அது நிறுவனத்திற்கான அனைத்து அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது. இன்னும் சில தடைகள் இருப்பதற்கு காரணம் இந்த ஐம்பது சதவீத சனி பார்வையால் தான் அது முழுமையாக அந்த நிறுவனம் இயங்க முடியாமல் இருக்கின்றது. இந்த ஐம்பது சதவீத சனி பார்வையும் விலகும் காலம் எப்பொழுது என்றால், அவர் இது வந்து சனி பார்வையிலிருந்து புதன் கிரகம் விலகி ஒரு டிகிரியில் உள்ள கா உள்ளது. இங்கு எப்பொழுது இருக்கும் என்றால், இப்போது நவம்பர் மாதம் முழுவதும், இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே குறிப்பாக இந்த பதினேழாம் தேதி இந்த புதன் கிரகம் புதன் கிரகமும் குரு கிரகமும் ஒரே டிகிரி பார்வையில் பதினேழாம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறது. இப்பொழுது குரு பார்வை ஒரு எட்டு டிகிரிக்குள் உள்ளே நுழைந்து உள்ளது. அதிகமாக குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கிறது. கூடுதலாக சனி பார்வையும் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நன்மைகளும் தடைகளும் ஒரு பதட்டமான சூழ்நிலையே இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், சனி என்பது எதிரி. அப்ப குரு வந்து இந்த நிறுவனத்தை காப்பாற்றும் வேலையை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். சனி அவரை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதில் ஏதாவது தடைகள் ஏற்படுத்தலாமா, பிரச்சனைகளை ஏற்படுத்தலாமா என்பதை சனியும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த மாதிரி நிலைமை வந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நவம்பர் மாதம் நவம்பர் மாதம் முழுவதுமே நடக்கிறது.
பிறகு டிசம்பர் மாதம், டிசம்பர் மாதமும் அடுத்த மாதமும் இங்கேயே இருக்கிறார் இந்த புதன் கிரகம். அப்ப அடுத்த மாதம் முழுவதும் இதே குரு பார்வையில் நன்மைகளும் சனி பார்வையில் சில தடைகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. சரி, நவம்பர் மாதமும் சனி பார்வை இந்த மாதம் முழுவதும் குரு பார்வையும் உள்ளது, சில நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். அடுத்த மாதம் டிசம்பர் மாதமும் சனி பார்வை விழுந்து கொண்டே இருக்கிறது, குரு பார்வையும் விழுந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அங்கேயும் நன்மைகளும் சில தடைகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. சனி என்ற அந்த எதிரி கிரக எதிரி கிரகம் பல எதிரிகளை அந்த நிறுவனத்துக்கு எதிராக பார்வை பார்த்து கொண்டே எப்படி கவுக்கலாம், அந்த நிறுவனத்தை ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாமா என்று பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு நிலை இருந்து கொண்டே இருக்குது. அடுத்து டிசம்பர் மாதம் எப்பொழுதும் மாறுகிறது என்றால் வருகின்ற நவம்பர் வருகின்ற ஜனவரி அடுத்த வருடம் ஜனவரி ஐந்தாம் தேதி இருக்கக்கூடிய ராசி கட்டம் இது, வானத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது. அன்று பாருங்கள், வருகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி புதிய வருடம் புத்தாண்டு பிறந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதி புதன் கிரகம் ஒரு டிகிரியில் இங்கே உள்ளே நுழைந்துள்ளார். இந்த எதிரி வீட்டில், செவ்வாவுடைய எதிரி வீட்டிலிருந்து, பகை வீட்டிலிருந்து குரு பார்வையால சில நன்மைகளையும் பெற்றுக்கொண்டு சனி பார்வையால் தடைகளில் இருந்து விலகி குருவுடைய வீட்டில், சுபர் வீடு, குரு வந்து ஒரு மாபெரும் நல்ல கிரகம், அந்த சுபருடைய நல்லவருடைய வீட்டு, ஒரு கோயில் போன்ற ஒரு நல்லவருடைய வீட்டில் புதன் கிரகம் உள்ளே நுழைகிறது. என்போ ஜனவரி ஐந்தாம் தேதி. அப்பொழுது சனியுடைய முழுமையான அந்த மூணு மூணு வகையான பார்வையிலிருந்து முழுவதுமாக புதன் கிரகம் விலகி விடுகிறது, சனி பார்வை இல்லை. எனவே அந்த காலகட்டத்தில் ஜனவரி ஐந்தாம் தேதி சனி பார்வை முழுமையாக விலகுகிறது. எனவே அன்று முதல் உங்களுக்கு எல்லாரும் Myv three உறுப்பினர்கள் அனைவருக்கும் நல்ல காலம், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லாக நன்றாக இந்த நிறுவனம் வளரக்கூடிய காலமாக உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.